astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மே 14 கடந்து விட்டால் பாருங்க நீங்கள் தான் ராஜா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க மே 14ஆம் தேதி குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் வாழ்க்கையில நடந்தது என்பதை பற்றியும், மே 14க்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தனுசு காலபுருஷ தத்துவத்தில் பாருங்க 9வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் ராசிக்கு அதிபதி குருங்கிறதுனால அந்த நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதாவது நல்வழியில் செல்லக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களுக்கு பாருங்க வழியே சென்று உதவக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக முடிக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா தனுசு ராசியினுடைய சின்னம் பாருங்க வில்லம்பு. அப்ப எந்த ஒரு காரியத்திலும் விவேகத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்கள், ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், தாய் தந்தையர் மீது அதிக பாசம் உடையவர்கள், இதெல்லாம் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். அதே போல அதிகம் படித்தவர்கள், செல்வந்தர்கள், இதெல்லாம் பாருங்க தனுசு ராசிக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க குரு பகவான் 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். பாருங்க, வருகின்ற மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் உங்களை பிடித்த அத்தனை பிரச்சனைகளுக்கும், உங்களை பிடித்த அத்தனை பீடைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பாருங்க மிக்க பலம் பெறும். அந்த இடத்துல உள்ள அத்தனை தோஷங்களும் விலக்கப்படும். மேலும் குரு பார்த்தால் கோடி தோஷம் விலகுமாம். அந்த அளவுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு மிக்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா உங்க ராசிக்கு அதிபதி தாங்க குரு பகவான். உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். அரச அந்தஸ்தை கொடுக்க இருக்கிறார். வாழ்க்கையில மேன்மையை கொடுக்க இருக்கிறார். வாழ்க்கையில உயர்வை கொடுக்க இருக்கிறார் வருகின்ற மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம்.
கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு 6ஆம் இடத்துல உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். பொதுவாக 6ஆம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு. எங்கே போனாலும் பாருங்க பிரச்சனை, எங்கே போனாலும் இழுபறி, எங்கே போனாலும் ஏமாற்றம். அதே போல் அடுத்தவங்க செய்யக்கூடிய தவறுக்கு நீங்கள் வந்து கைகட்டி பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக கடன் பிரச்சனை, குடும்பத்தில் நோய் சார்ந்த பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை, அதே போல் ஒரு சிலருக்கு சிறை பயம், இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியை 6ஆம் இடத்துல மறைந்ததுனால, அதாவது வலியனா நீங்களா போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். முக்கியமாக உத்தியோக ரீதியாக பாருங்கள், நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க தனுசு ராசிக்காரர்கள். பொதுவாக 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்த காலகட்டத்தில், ஏன்னா 6ஆம் இடங்கிறது பாருங்க ஒரு மறைமுக ஸ்தானம். அப்போ 6ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி மறைந்து இருந்ததுனால மற்றவர்களுக்கு பயந்து மறைந்து வாழக்கூடிய சூழ்நிலாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு போராட்டமான காலம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வருடம் தாங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல மறைந்ததுனால. அதே போல் வியாபாரத்தில் நஷ்டம், சொந்த தொழிலில் நஷ்டம், மேலும் பாருங்க முதலீடு செய்து ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு செய்து அதன் மூலம் பாருங்க பெருந்தொகைகளை இழக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு வருடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் எதில் முதலீடு செஞ்சாலும் அதில் லாபத்தை பார்க்க முடியாத ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்தனால. அதே போல் முக்கியமாக உடல் ரீதியாக பிரச்சனை, மன கஷ்டம். ஏன் மன கஷ்டம் அப்படின்னா பாருங்க, 4ஆம் இடம் நிம்மதி ஸ்தானம். அந்த நிம்மதி ஸ்தானத்துக்கு அதிபதியாக உள்ள குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைந்ததுனால மனசுல நிம்மதி இல்லை, குடும்பத்தில் சுபகாரிய தடை, பிள்ளைகள் வழியில நிறைய சிரமங்கள், பிள்ளைகளால் மன கஷ்டங்கள். அதே போல பிள்ளைகளுக்கு பாருங்க சுபகாரியங்கள் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அதே போல 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல மறைந்ததுனால தனுசு ராசியில பிறந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை, இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க தனுசு ராசிக்காரர்கள் ஒரு வருட காலமாக. அதாவது பாருங்க, பிரச்சனை உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 6ஆம் இடத்துல குரு பகவான் என்றதுனால. இன்னும் சொல்ல போனா இப்ப சனி பகவான் பாருங்க குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யாரு? 2க்கும் 3க்கும் அதிபதி. 2ஆம் அதிபதி பாருங்க குரு வீட்டில இருந்து அந்த குரு தற்போது 6ஆம் இடத்துல இருக்கிறார் மே மாசம் 14 தேதி வரையும். மே 14க்குள்ள நீங்க யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் அது திரும்பி வராத ஒரு நிலையை பார்த்திருப்பீங்க. பேச்சினால முக்கியமா பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பாருங்க தேவையற்ற வாக்குவாதங்கள். அதாவது என்ன சொல்ல போனா கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கு ஒருவரை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்திருப்பீங்க தனுசு ராசிக்காரர்கள். அதே போல 3ஆம் அதிபதி சனி பகவான் பாருங்க 4ஆம் இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குடையவன் பாருங்க 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்தார் மே மாசம் 14 தேதி வரையும். மே 14 வரையும் பாருங்க நீங்க ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அதை எழுத முடியாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க. அதாவது புதிய பத்திர பதிவுங்கிறது மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் தாங்க நடக்கும். அதுவரையும் பாருங்க உங்களுக்கு அதில் இழுபறி இருக்கும். அப்போ புதுசாக ஒரு இடம் வாங்க போறீங்க அப்படின்னா மே 14 தேதிக்கு அப்புறம் அதை ரிஜிஸ்டர் பண்ணுறது நல்லதுங்க. அப்போ மே 14க்குள்ள முன்பணம் அதிகமாக கொடுக்காமல் இருப்பது நல்லது தனுசு ராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்காக. அப்போ வண்டி வாகனத்தில் பாருங்க உங்களுக்கு சில பிரச்சனைகள், வண்டி வாகனம் டேமேஜ் ஆகிறது, இதெல்லாம் பாருங்க இந்த ஒரு வருட காலமாக இருந்திருக்கும். தாயாருக்கு பல வகையிலும் பாருங்க சிரமங்கள், தாயார் வழி பகை, இதெல்லாம் இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல நின்றதுனால. அப்ப வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி பாருங்க குரு பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அமோகமான காலம் அப்படின்னா மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் ஒரு வருஷம் பாருங்க உங்களுடைய ஆட்சி காலம், அதாவது வாழ்க்கையில ராஜ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனா தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னா நிறைய பணப்புழக்கம் கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வீட்டில் பாருங்க சனி பகவான் 2ஆம் அதிபதி சனி பகவான் அமர்ந்து அந்த வீட்டுக்குரிய குரு உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். அதாவது என்ன சொல்ல போனா ஒரு பெர்மனண்டா ஒரு நிலையான வருவாய், தொடர்ந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அப்ப நிலையான தொழில் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நிலையான உத்தியோக பாக்கியம் உங்களுக்கு மே 17க்கு அப்புறம் கிடைக்க இருக்கிறது. இப்ப 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது ஒரு சிலருக்கு உத்தியோக இழப்பு ஏற்பட்டிருந்தாலும் மே 14 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு புது உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வராத பணமெல்லாம் வந்து சேர்ந்துருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா தனாதிபதி பாருங்க சனி பகவான் உங்களுக்கு குரு வீட்டில இருந்து அந்த குரு தனகாரகன் உங்க ராசியை பார்க்க போறார். மே 14க்கு அப்புறம் பணம் கட்டுக்கட்டாக பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். நல்ல பேச்சாற்றல் இருக்கும், சில காரியங்களை நீங்க பேசி தீர்க்க முடியும். குடும்பத்துல புது நபர் சேர்க்கை உங்களுக்கு உருவாகும். அப்ப நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு மே 14க்கு அப்புறம். ஏன் அப்படின்னா குடும்பாதிபதி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். நல்ல ஒரு குடும்பம் அமைய இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 17 தேதிக்கு அப்புறம். அதே போல மூன்றாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குரிய உங்க ராசியை பார்க்கறதுனால பாருங்க புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கிறது, எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதுறது, அப்ப புதிய ரிஜிஸ்டர் பாருங்க பண்ணக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க இருக்கிறார். அதாவது நீண்ட காலமாக விற்காத பொருள், விற்காத சொத்து, அதெல்லாம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய யோகத்தையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னா, வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வு அப்படின்னா பாருங்க மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். ஏன்னா குரு பகவான் உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது.
ஏன்னா குரு பகவான் எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடம் புனிதம் பெறும், அந்த இடம் உயிர் பெறும், அந்த இடத்தில் உள்ள அத்தனை தோஷங்களும் விலக்கப்படும். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க, ராசியை குரு பகவான் பார்க்க இருப்பதனால உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்க இருக்கிறது. சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்க இருக்கிறது. அப்ப குரு பகவானுடைய பார்வை வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சியையும் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு உறுதியா நம்பலாங்க தனுசு ராசிக்காரர்கள் மே மாதம் 14 தேதிக்கு பிறகு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.